Example 4.28. The radii of the two concentric circles are the 4 cm and 5 cm. Then find the length of the chord on the one circle which is a tangent to the other circle அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டூ கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ், அப்போது இங்கிருந்து ஓ இந்த பக்கம் இங்கே ஒரு சர்க்கிள் இங்கே ஒன்று வருது, அடுத்து ஓபி அப்படின்றது இங்கே ஒரு சர்க்கிள் அப்படி வருது இல்லைங்களா? இது ஓஏ இது ஓபி அப்படின்ற ரெண்டு ஒரு சர்க்கிள்குள்ளே ரேடியஸ். இது 4 சென்டிமீட்டர் ரேடியஸில் இந்த சர்க்கிள் போடுறோம், ஓபிக்கு வந்து 5 சென்டிமீட்டர் சர்க்கிளில் ஒரு ரேடியஸ் ஒன்று போடுறோம். அப்போது இந்த பியும் சியும் தான் நம்மளுக்கு என்னது டேஞ்சன்ட், புரியுது இல்லைங்களா? அதை தான் அவங்க என்ன செய்கிறாங்க, தாசம் டு ஃபைண்ட், இதை கண்டுபிடிங்கன்றாங்க. இப்போ இது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்தது பிரகாரம் பார்க்கும்போது என்ன செய்யும், இது 90 டிகிரி இருக்குது. அப்போ அக்கார்டிங் டு the Pythagoras தியரத்தில் படி நம்ம என்ன செய்யலாம், எதை கண்டுபிடிக்கணும், பிஏவை கண்டுபிடிக்கணும். அப்போது OB square minus OA square பண்ணோம்னா பிஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கும். அந்த பிஏ ஸ்கொயரை டபுள் ஆக்கணும்னா நம்மளுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்களா? சரி, இப்போ நம்ம சம்முக்குள்ளே என்ட்ரு பண்ணுவோம். The 4 centimeter and 5 centimeter are the radii. ரேடினா ரேடியஸோட plural தான் ரேடி. என்ன ரெண்டு வருது இல்லைங்களா? அதனால் ரேடியஸ், புரியுதுங்களா? அந்த ரேடியை தான் இது ஒன்று இது ஒன்று. இந்த 4 சென்டிமீட்டரையும் இந்த 5 சென்டிமீட்டர் தான். 4 centimeter and 5 centimeter are the radii of the two concentric சர்க்கிள்ஸ்னால் ஒரே சென்டரை வச்சு வரையக்கூடிய சர்க்கிளுக்கு தான் கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது BC to be the chord of the, அப்போ பிசி அப்படின்னா கார்ட் இல்லைங்களா, to the circle with radius எவ்வளவு 5 சென்டிமீட்டரில் அவங்க வந்திருக்காங்க. And BC is a tangent. அங்கே பிசின்றது தான் என்னது நம்மளை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இங்கே டச் ஆகுது, அதனால் BC is a tangent to the circle with the radius 4 சென்டிமீட்டருக்கு வரையும் போது இது ஒரு டேஞ்சண்ட்டாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த right angle triangle OAB, OAB right ஆங்கிளில் தானே இருக்குது. ஓகே ஃபைன். அதை தான் இந்த நடுவில் சென்டர் வரதா இங்கே சென்டராக பார்க்குறோம். அதுதான் நம்மளுக்கு ஏன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது இல்லைங்களா? பாருங்கள், ஏ தானே வருது, அதை தான் ஓஏபி ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், அதை தான் இங்கே எடுத்து நம்ம வரைஞ்சிருக்கோம். பார்த்துக்கோங்க, ஓஏபி ரைட் ஆங்கிள், ரைட் ஆங்கிளுக்கு ஆப்போசிட் இருக்கிறது என்னது ஹைபாட்டினஸ்ன்றது நம்மளுக்கு தெரியும். அக்கார்டிங் டு that Pythagoras தியரத்தை படி எடுக்கும்போது நம்மளுக்கு என்ன செய்கிறோம், அவங்களே வேல்யூ கொடுத்துருக்காங்க. OA equal to 4 centimeter to be given in the sum. OB equal to எவ்வளவு 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ OA is perpendicular to என்னது பிசிக்கு வருது அப்படின்றத அங்கே சம்மப்படுத்தி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இப்போது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓபி ஸ்கொயர் ஈக்குவல் டு, இங்கே சம்மை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி எடுக்கணும், எது வேணும் நம்மளுக்கு, ஏபி தான் வேணும் இல்லைங்களா? ஓஏ வேணுமா ஏபி வேணுமா? ஏபி தான் வேணும். நம்ம இங்கே பொறுத்த வரைக்கும் ஓபி எப்பயுமே ஹைப்போட்டனஸ்லேருந்து எடுப்போம் இல்லைங்களா? அதில் ஓபி ஸ்கொயர் OB is equal to OA square plus AB square Pythagoras theorem படி எடுக்கிறோம். எடுத்துட்டு ஓபிக்கு ஆல்ரெடி அவங்களே கொடுத்துருக்காங்க, எவ்வளவு 5ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த 5 ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கிறோம். ஓஏ எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அதுவும் 4 அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதனால் 4 ஸ்கொயர் போட்டுக்கிட்டுருக்கோம். ஏபி எவ்வளோ கொடுத்துருக்காங்களா தெரியாது, அதனால் அது ஏபி ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கிறோம். அதை தான் இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? ஸோ அப்போது இந்த 5 ஸ்கொயர் இந்த 4 ஸ்கொயர் இந்த பக்கம் கொண்டு வந்துடும். 5 square minus 4 square is equal to AB square. அப்போ AB square equal to 5 5 sir எவ்வளவு 25, 4 4 சார் எவ்வளோ 16, அதை அப்படியே இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. அப்போ ஏபி ஈக்குவல் டு 25லேருந்து 16 போயிடுச்சுன்னா நம்மளுக்கு 9 வரும். இந்த ரூட்டை தூக்கிட்டு இங்கே ஸ்கொயர் ரூட்டாக போட்டுக்கோங்க. ஸ்கொயர் எடுத்துகிட்டு இங்கே ரூட்டாக போட்டால் 9 ஆகிடும். அப்போ ஏபி ஈக்குவல் டு 3 சென்டிமீட்டர் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. Therefore AB equal to 3 சென்டிமீட்டர்னா BC equal to twice of that AB அப்படி தானே நம்மளுக்கு பாருங்கள். இப்போ பிசி அப்படின்னு நம்ம இங்கே பார்த்தோம்னா பிசி என்ன வரும், இதோட டபுளாக தான் வரும், ஏன்னா சென்டரில் தான் இருக்குது. அதனால் இதோட பிசின்றது என்னது, கண்டுபிடிச்சிருக்கிற அந்த ஏபியோட அப்படியே டபுள் இல்லைங்களா? பிஏ ஈக்குவல் டு ஏசி அப்படின்ற கான்செப்ட் படி பார்க்கும்போது டபுள் ஆஃப் the AB, அதுதான் BC is equal to double of that AB. அப்போ டபுள் சொல்லும்போது 2 இன்ட்டு ஏபிக்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் 3. அப்போ 2 3 சார் எவ்வளவு 6. அப்போ பிசி எவ்வளவு 6 centimetre. So the length of the chord BC equal to அவ்வளோ பாருங்கள். பிசி இதோட லென்த் எவ்வளோ கண்டுபிடிச்சோம் நம்ம 6 நம்ம முதலே பார்த்தோம் இல்லைங்களா? அதேமாரி தான் the length of the chord BC equal to 6 centimetre அப்படின்றத நம்ம புரிதலை கொண்டு வரணும். ஸோ இப்படி நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிவிட்டு அழகாக சம்ஸ் போட்டிங்கன்னா ஈஸியாக வரும், நல்லாவும் புரியவும் செய்யும். ஃப்யூச்சரில் உங்களுக்கு மேக்ஸ் நல்லா வரதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அழகாக ஒரு வாட்டி புரியல ரெண்டு வாட்டி போட்டு பாருங்கள், நல்லா ப்ராக்டிஸ் பாருங்கள், ஈஸியாக இருக்கும்.